கிசாவின் பெரிய பிரமிடு கட்டுமானத்தின் மர்மம். கிசாவின் பெரிய பிரமிடு பற்றி நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த பிரமிடு 4500 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி கட்டப்பட்டது என்பது இன்றும் ஒரு மர்மமாகவே இருந்து வருகிறது. பிரமிடை கட்ட பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் அப்போதைய காலத்திற்கு மிகவும் சிக்கலானதாக இருந்தது. பொதுவாக நம்பப்படும் கருத்து என்னவென்றால், பிரமிடு கற்களை மேலே கொண்டு செல்ல மண் சரிவுகள், மட் ரேம்ப்ஸ் பயன்படுத்தப்பட்டன என்பதே. ஆனால் நடத்தப்பட்ட ஆராய்ச்சி இந்த பிரமிடு கட்டுமானத்தில் நீர், வாட்டர் முக்கிய பங்கு வகித்திருக்கலாம் என்ற ஒரு புதிய கோட்பாட்டை முன்வைக்கிறது. நீர் வழி கட்டுமானம், வாட்டர்வே கன்ஸ்ட்ரக்ஷன். ஆராய்ச்சியாளர்கள் பிரமிடை சுற்றியுள்ள கால்வாய்கள் மற்றும் குறியீடுகளை ஆய்வு செய்து எகிப்தியர்கள் கட்டுமானத்திற்கு தண்ணீரை பயன்படுத்தியிருக்கலாம் என்று கருதுகின்றனர். இவர்களின் கோட்பாடு என்னவென்றால், எகிப்தியர்கள் கால்வாய்கள் மற்றும் படகுகளை பயன்படுத்தி கனத்த கற்களை நதியை வழியாக கொண்டு சென்றிருக்கலாம். நைல் நதியின் இயற்கையான நீர் ஓட்டத்தையும் லிவர்கள் போன்ற கருவிகளையும் பயன்படுத்தி இந்த கற்கள் நகர்த்தப்பட்டிருக்கலாம் என்று கூறுகிறார்கள். கற்பனை செய்து பாருங்கள். நீர்வழி கோட்பாட்டிற்கான ஆதாரங்கள்: பிரமிடைக்கு அருகில் கால்வாய்கள் இருப்பது, கால்வாய்களில் நீர்மட்டத்தை குறிக்கும் குறியீடுகள் இருப்பது, எகிப்திய கலைப்படைப்புகளில் கனத்த பொருட்களை சுமக்கும் படகுகள் காணப்படுவது. இந்த கோட்பாடு இன்னும் முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை என்றாலும், கிசாவின் பெரிய பிரமிடு கட்டுமானத்தை பற்றிய நம் புரிதலுக்கு இது ஒரு புதிய பரிமாணத்தை சேர்க்கிறது. எகிப்தியர்கள் நீர்வழி போக்குவரத்து மற்றும் பொறியியல் திறன்களை எந்த அளவுக்கு திறம்பட பயன்படுத்தினார்கள் என்பதை இது எடுத்துக்காட்டுகிறது.